காலையிலே குளிச்சுட்டு எது கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நேற்று வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சுது. நஞ்சை ஓட்டுற ஐடியாவில் தான் இருந்தோம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நஞ்சை ஓட்ட போகிறோம். அதுக்காக காலையிலே வந்து கிளம்பி ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து டிராக்டரில் வந்து கேஸ் வீல் கழட்டி செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்ததாக போயிட்டு காட்டை வந்து ஓட்ட போகிறோம். இப்போ வந்து ஈரப்பதமாக இருக்குது, அதனால் ஓட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம தண்ணி பாய்ச்சவும் தேவையில்ல. அதனால் நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து உழவு ஓட்ட போகிறோம்.
அப்பா வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டயரை கழட்டிட்டு இந்த கேஸ் வீலை ஃபிட் பண்ணுறதுக்காக ஜாக்கியை வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஏற்றினா தான் வந்து இந்த டயரை கழட்டி போட முடியும். இதை கழட்டிட்டு கேஸ் வீல் பூட்டிட்டு நஞ்சை ஓட்டுற வேலை தான், அதாவது வயல் ஓட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு இருக்கிற டயரை வந்து கழட்டியாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து கேஸ் வீலை வந்து ஃபிட் பண்ணணும். அதுக்காக வந்து உருட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. இது உருட்டிட்டு வந்துட்டு அதுக்கு நேராக கரெக்டாக லைட்டாக தூக்கி வந்து ஃபிட் பண்ணிட்டு திருப்பி ஜாக்கி இறக்கிட்டு இதை ஃபிட் பண்ணுவாங்க. இதை ஃபிட் பண்ணுறதுக்காக ஒரு எட்டு நட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த நட்டை வச்சு சாவி வச்சு வந்து நல்லா டைட் பண்ணிடுவாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ ஃபிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீல் ஃபிட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா அந்தாண்ட வீலும் வந்து கேஸ் வீல் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வயலில் ஓட்டலாம். டிராக்டர் வயல் ஓட்டுறதுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்படி இருக்க வயலை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணி விட்டு சேர் கலக்க போகிறோம். இதுதான் முதல் ஸ்டெப்பு. சேர் கலக்கியாச்சு. டிராக்டர் சேர் கலக்கிற வீடியோவை நம்மளால் பதிவிட முடியல. அடுத்த வீடியோவில் அதை நான் இணைச்சிட்றேன். நெற்பயிர் எப்படி பயிரிடலாம் அப்படின்றத ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பண்ணுறதை வந்து பதிவிடலான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம World All Rounder சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.